ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரிக்கு வந்து போதும் பொண்ணு மேலே செம கடுப்பாக இருக்குது. தான் தான் பெரிய ஆள் அப்படின்றத காட்டிக்கிறது போதும் பொண்ணுக்கு பிடிக்கல அப்படின்ற ஃபீல் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி எப்படியாவது நம்ம ஹீரோயின்ட்டேருந்து கையெழுத்து வாங்கி விஜய்க்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து ரஞ்சிதாவுக்கு சிறப்பாக பண்ணி வைக்கணும் அப்படின்னு ராஜேஸ்வரி அதிரடியாக இறங்கிட்டாங்க. அதனால இந்த இடத்துல போதும் பண்ணுக்கு ஒரு மரியாதையும் இல்லைன்னு தாங்க சொல்லணும். ரஞ்சிதா பெருசாக கண்டுக்கிறது இல்லை, எல்லாமே ராஜேஸ்வரி பக்கமே இருக்கிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. தன்னை ரொம்ப வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற நிலையை நல்லாவே ராஜேஸ்வரி வந்தோடனே புரிஞ்சுக்கிட்டாங்க போதும் பொண்ணு. இதனால அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நீங்கள் பண்ணுற எதுவுமே பிடிக்கல, நீங்கள் ரொம்ப இதாக நடந்துக்கிறீங்க அப்படின்ற கோவத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து ரொம்ப சீப்பாக லோக்கலாக நடந்துக்காதீங்க அப்படின்ற லெவல் ராஜேஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் லோக்கல் தான், இந்த லோக்கலுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், இனி இந்த வீட்டில் மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்கல, எப்போ உங்கள் பெரியம்மா எல்லாம் பார்த்துப்பாங்கன்னு, இனி நான் எதுக்கு, எனக்கு நீ மரியாதை கொடுக்காத இடத்துல நான் இருக்க அவசியம் கிடையாது அப்படின்ற நிலையில் பேசுறது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரியை நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கி விட்டுட்டு தான் போதும் பண்ணு கிளம்பிடுறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கே ஹீரோயினும் சரி எதுவுமே பண்ண முடியாது ராஜேஸ்வரியில். இனி ராஜேஸ்வரியை நம்ம ஹீரோயின் அடக்கியே ஆகணும் வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. இந்த நிலையில் வெண்பா பாப்பா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்பயும் அன்னபூர்ணி தான் சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் போட்டு நம்ம ஹீரோயின் வசமாக சிக்குவாங்க. இந்த நிலையில் வெண்பாப்பா இறங்கியிருக்காங்க. ஸோ தன்னோட டேடிக்கு ஃபோன் போட்டிருக்காங்க. ஒய்ஃபுன்னு வர வார்த்தை பார்த்தோன்னே செம காண்டு ஆகிட்டாங்க. ஏன்னா அவர் பிஏ வந்து ஒய்ஃபுன்னு சொன்னோன்னே என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னோடனே கடைசியில் பார்த்தா அவரோட பொண்ணு. ஸோ சாரிடா அப்படின்னு சொல்லி மொத்தம்லாம் கொடுத்து கூல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த எல்லா மொத்தமும் நம்ம வெண்பாப்பா அப்பா பண்ண வேலையில் நம்ம ஹீரோயினுக்கு போயிடுச்சு. ஸோ காலையில் செம டோஸ் விட்டதுக்கு அவர் ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டதில்லை, மொத்தமும் கொடுத்துட்டாரு. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆனாலும் இந்த திட்டுகள் குறையவே இல்லை. அந்த திட்டுகளும் கூடிய சீக்கிரம் நம்ம அன்னபூர்ணியும் சரி வெண்பாவும் சிறப்பாக மாற்றி கொடுப்பாங்கன்னு நினைக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வந்தவர் வேறு லெவலில் நம்ம ஹீரோயினை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காருன்னு தாங்க சொல்லணும். என்ன நினச்சிட்டு இருக்க நீ, எனக்கு ஒய்ஃபாக வேலான்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் தாலி கட்டிட்டா நீ எனக்கு ஒய்ஃபா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுக்கிறாரு. இப்பயும் நம்ம ஹீரோயின் அமைதியாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான். ஏன்னா விஜய் கோவத்தில் இருக்கார். வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எப்போ மாறும், நம்ம ஹீரோயின் எப்போ அது ரெடியாக இறங்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.